நீ அந்த முனுசாமி மாமன் கந்தசாமி தானே?
ஓஹோ, நம்ம அப்பனுக்கு தெரிஞ்சோம் போல் இருக்கு. சமாளிப்போம். क्या मुझे हिंदी मालूम नहीं है, सी தமிழ் मालूम नहीं है.
ஏன்டா தமிழ் தெரியாதுன்றா, அப்புறம் நான் பேசுறது மட்டும் எப்படா தமிழ்னு உனக்கு தெரியும்?
அச்சோ, இதை யோசிக்க மாட்டேனே, போச்சுடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
ஐயோ ஐயோ, விடு, அப்படியே வலிக்குது. ஐயோ ஐயோ, ஜீவனன்ற பேர்ல மண்டைய புரண்டானே. டேய் வலிக்கிறா, உர்றா. வணக்கம்மா. எமோ கேக்கு சூப்பரா போ.
டேய் அசையாதடா, அப்படியே இரு. அசைஞ்சினா பயத்தில் ஆய் போனாலும் போயிடுவான்.
ஐயோ, இது வேறயா, போச்சுடா.
அச்சுச்சோ, உடச்சிக்கிச்சுடா. போச்சு போ, நீ பட்னி தான்.
ஏதோ பட்னியா? உன் கிட்னி எடுத்துருண்டி, ஒழுங்கா ஓபன் பண்ணி கொடுத்துரு. டேய் தம்பி, சீக்கிரம் வாடா, இதுல பால் வருது, குடிச்சுக்குவோம்.
டேய் அம்மா பார்த்தா அடிப்பாங்க.
டேய் அம்மா தானே குடிக்க சொன்னாங்க.
அப்ப சரி.
டேய் சீக்கிரம் குடிச்சிட்டு ஓட்ட பக்கம் வந்து சேருங்கடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பாடா, பால் சும்மா தான் வச்சிருக்கான், நம்ம போய் எடுத்து விளையாடுவோம். அடா பாவி, டேய் புறா, கொஞ்ச நேரம் நான் விளையாண்டு தரேன்.
போடா, தர முடியாது, நான் விளாடணும்.
தர முடியல, அப்ப ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட உன்னை கூப்பிட்டா போக மாட்டேன்.
சரி சரி, கோச்சுக்காதடா, அந்த இடத்துக்கு.
பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க, அத்தனை பேத்தையும் பத்திரமா மறந்துடாம. என் அம்மா அடி பேரில் போவாத, அடிச்சுதான் கேட்பேடா. இன்னி உன்னை அடிச்சு அக்குள்ள வச்சு கொண்டு போறேன்டா. ஏய் ஓட, அட நில்ல, ஐயா ஒரு நில்லு, எடுக்கணும் இல்லையா? நான் இங்கே இங்கேயும் பாரு கட்டுது. ஏய் இன்னும் சரிடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
யோ ஓயங்க, என்ன மிஸ் ஆவறியா? மண்டியா ஆலயம் பாரு, எங்க அம்மாவையே வச்சு கூப்பிட ஓட்ட முடியல, இதுல இன்னொரு பொண்டாடி கேட்காத, இன்னொரு பொண்டாடி பொழந்துரும் பாத்துக்க. ஆஹா, என்னடா இந்த வெயில் அடிக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் வெளியில இருந்தா தீங்கி போயிடும். குதிச்சிடுறா கைப்புள்ள. அப்பாடா, இப்பதான்டா நிம்மதியா இருக்கு.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
டேய் நானும் அரை மணி நேரமா பாத்துட்டு இருக்கேன், அல்லனு குப்பையை அள்ளிட்டு இருக்கேன். சீக்கிரம் அள்ளுடா. டேய் நீ ஏன்டா என் வாயை பார்த்துட்டு இருக்க? போட்டு போய் பாத்ரூம்ல என் டவுசர் இருக்கு, எடுத்து வந்து போடு. செல்லம் நான் இருக்கேன், நீ பயப்பட முடியலவா? இது வேற மூஞ்சில அடிச்சிட்டு இருக்கு, போய் தொலை. செல்லம் இப்ப எப்படி பெட்ல ஏறுற மாதிரியா? அம்மா அடி மூக்கு போயிடும்.
டேய் கை குடுறா.
கொடுக்க மாட்டேன், நீ என்ன பண்ண? ஐயோ எல்லாம் புரி புரி புரி. ஆண்டி ஆண்டி, நான் நல்லா கேட்ச் பிடிப்பேன். எங்க அந்த கையில இருக்கிற தம்பி தூக்கி போடுங்க பாப்போம்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஐயோ.